Appreciation, நல்ல செயல்களை சக மனிதனிடம் சொல்லி, அவருடைய நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள், அதனால் உதித்த பலன்களை சொல்லி அப்ரிஷியேட் பண்றது. இந்த Appreciation அப்படிங்கிறது சக மனிதனுடைய மைண்ட் அண்ட் பாடிக்கு, அவருடைய பாசிட்டிவான அடுத்த லெவல் ஆக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசும் சந்தோஷப்படும், உடம்பும் சந்தோஷப்படும். ஒரு Appreciation கிடைச்சா அடுத்த கட்டத்தை நோக்கி அப்படியே ஜம்முன்னு மூவ் பண்ணுவார். இந்த Appreciation அப்படிங்கிறது செயல்களுக்கான அப்ரிசியேஷனாக இருக்கணும். உடை, நிறம், குரல், அதை பார்த்து அழிந்து போகக்கூடிய விஷயங்களை வைத்து Appreciation ரிசீவ் பண்ண வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் அழிஞ்சிடும். நம்முடைய செயல்கள் எப்போதும் இந்த உலகத்தில் யார் மூலியமாவது இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த அப்ரிசியேஷனுக்கான ஃபீட்பேக்கை நினச்சி நம்ம ஏங்குறது உண்டா இல்லையா? நமக்கு ஒரு Appreciation கொடுக்க மாட்டேங்களேப்பா, நம்ம இந்த விஷயம் செஞ்சோம், நம்ம Appreciation யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஏங்குறது நிச்சயமாக இருக்கும். நாம் அப்ரிசியேஷனை கொடுக்குறவங்களா மாறிட்டா, சக மனிதர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை சமூகத்துக்கோ அல்லது ஆஃபீஸுக்கோ அல்லது வீட்டிற்கோ அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் அப்ரிஷியேட் பண்ற ஆளாக நாம மாறிட்டோம்னா, எதை நாம் எதிரொலிக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி கிடைக்கும். நல்ல விஷயங்களை இந்த Appreciation பண்ற பழக்கத்துக்கான விஷயத்தை நாம செய்தோம்னா Appreciation நமக்கு வரும். நாம் அப்ரிசியேஷனே கொடுக்கல, நான் எதுக்கு அவனுக்கு Appreciation கொடுக்கணும், நான் எதுக்கு அவனை பாராட்டணும், நோ நெவர் அப்படின்னோம்னா நமக்கும் வராது. ஒரு practice, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 பேருக்காவது அவங்களுடைய நல்ல செயல்களை சொல்லி பாராட்டுதல். இது ஒரு practice. இது உங்களுக்கு ஒரு சேலஞ்சுன்னு கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய மைண்டுக்கும் உங்களுடைய பாடிக்கும் உங்களுடைய ஆக்ஷனுக்குமான ஒரு சேலஞ்ச். ஒரு நாளைக்கு 3 பேர், வீட்டிலாக இருக்கட்டும், சொசைட்டியாக இருக்கட்டும், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடமா இருக்கட்டும், உங்களுடைய கம்பெனியாக இருக்கட்டும், எதுனாலும் சரி, நல்ல விஷயங்களை செய்கிற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நாமளாக போய் இப்படி இப்படிலாம் செஞ்சீங்க, சூப்பர், அழகாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணால் அவங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு 3 பேர். நிச்சயமாக நல்ல விஷயங்கள் இந்த உலகத்தில் நிறைய மனிதர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நாம் கவனிக்கிறோமா? கவனிச்சாலே நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன். ஒருத்தங்களுக்கு நம்ம அப்ரிசியேஷனை உண்மையா, அண்டர்லைன் உண்மையா, உண்மையான செயலுக்காக Appreciation நம்ம கொடுக்குறோம். கொடுக்கும்போது அந்த மனிதனுடைய எண்ணங்கள், அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அந்த உண்மையான அப்ரிசியேஷனை நம்ம கொடுக்கறதுக்கு நாம தயாரா? நம்ம மனசுக்குள்ள கேள்வி கேட்டுக்கலாம். இந்த practice தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 பேர், போலியா சொல்லக்கூடாது, உண்மையா மனப்பூர்வமா இங்கிருந்து சொல்லணும்.
அந்த நல்ல செயல்கள் செய்த நபர் அந்த நல்ல செயல்கள் செய்த விஷயங்களை நீங்க கண்கூட பார்த்தது போல் அவர் வந்து ஒரு வீடியோவா அப்படி, ஓ ஆமால நான் இதெல்லாம் செஞ்சேன்ல, ஆமா அதுக்காக தான் இவங்க அப்ரிஷியேட் பண்றாங்களா, வா ஓ சரி நானே மறந்துட்டேன், super super, thank you thank you very much, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த மனிதர் சந்தோஷப்படுவார். அப்ப அந்த வைப்ரேஷன் உங்களுக்கும் கிடைக்கும். நல்ல விஷயங்களுக்காக, சக மனிதர்கள் செய்த நல்ல விஷயங்களுக்காக, நல்ல செயல்களுக்காக அப்ரிஷியேஷன் கொடுக்க கொடுக்க நமக்கும் நாம் செய்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அப்ரிஷியேஷன் வந்துகிட்டே இருக்கும். செல்ஃப் அப்ரிஷியேஷன் ஒரு விஷயம் இருக்கு. நம்மை நாமே உணர்ந்து பாராட்டுவது. யாருமே தரலையா பரவாயில்ல, நீங்களே உங்களுக்குள்ள very good very good super, இந்த விஷயத்தெல்லாம் இப்படி இப்படிலாம் சூப்பராக பண்ணியிருக்க, மாசா பண்ணியிருக்கிற, நீங்கள் சின்ன வயதுலேருந்து பண்ண நல்ல நல்ல விஷயங்களையும் கூட அப்படியே விசுவலைஸ் பண்ணி, ஓ சூப்பரா சூப்பரா, ஆமாம் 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 ஆமாம், சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு நீங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. அப்ரிஷியேஷன் நம்முடைய mind body next level of நல்ல ஒரு ஆக்ஷனுக்கு துணை நிற்கிற ஒரு மிகப்பெரிய டூல். அந்த அப்ரிஷியேஷனை டெய்லி நீங்கள் நல்ல மனிதர்கள், நல்ல செயல்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் அவர்களுக்கு அள்ளித்தர நீங்கள் தயாரா? தயார் என்றால் ஆம், அன்லிமிட்டடா நான் கொடுக்குறேன் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாழ்க வளர்க வெல்க. நான் உங்கள் நண்பன் alpha chinnaraja. மகிழ்ச்சி மனங்கள் மலரட்டும்.